நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய தமிழ் பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தமிழ் மற்றும் ஹிஸ்டரி, ஸோ இந்த இரண்டு பாடப்பிரிவிற்கும் நம்ம study material, online question and answer, test batch, பயிற்சி வகுப்பு கொடுத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில அடுத்த கட்டமாக உங்களுக்கு எக்கனாமிக்ஸ், பொருளாதாரம், அதே மாதிரி ஜியாகிரபி, இந்த இரண்டு பாடத்திற்கும் ஸ்டடி மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸ்கூல் புக்கோட கண்டென்ட், அதை மட்டும் இல்லாம நம்மளுக்கு டிஆர்பி தேர்வு எழுதும் போது வினாக்கள் தவறாக இருக்கின்ற பட்சத்துல டிஆர்பியை சேலஞ்ச் பண்ணுவதற்கான ஸ்டாண்டர்ட் புக்கு அதுதான் உங்களுக்கு நம்ம நினைச்சிரோம் இங்க ஃபாலோ பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதும். பணிக்கான அனைத்து வினாக்களும் இருக்கக்கூடிய வகையில ஜியாகிரபி, அதே மாதிரி எக்கனாமிக்ஸுக்கு நம்ம ஸ்டடி மெட்டீரியல் தயார் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் சுபிக்குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போக தமிழ் ஹிஸ்டரி பாடத்திற்கும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போறோம். ஸோ இந்த தேர்விற்கு கொடுக்கப்பட்டுள்ள புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில பயிற்சி வகுப்புகள் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதன் அடிப்படையில் இன்று நாம் காண இருக்கக்கூடிய முதல் பகுதி, முதல் யூனிட்ல இருக்கக்கூடிய பகுதி தமிழின் கிளை மொழிகளும் அவற்றின் வரலாறுகளும். ஸோ இதனுடைய முழுமையான தகவலை தொகுத்து இங்க ஒரு வரி வினா விடையாக கொடுக்கிறோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போக ஹிஸ்டரிக்கும் சரி, அதே மாதிரி ஜாகிரபி, எக்கனாமிக்ஸுக்கும் சரி, அடுத்து பயிற்சிகள் கொடுத்து உங்களுக்கான வழிமுறைகளை நம்ம உருவாக்கியிருக்கோம். குறிப்பாக எஜுகேஷன், சைக்காலஜி, ஜிகே இதுக்குமே அடுத்து நம்ம என்ன செய்ய போறோம், பயிற்சி. நம்மளுடைய நோக்கம் 100% அரசு பணி, அதற்கான வழிமுறைகளை இங்க உருவாக்கி கொடுக்கிறோம். தன்னால முடியும் என்ற தன்னம்பிக்கையோட பயிற்சி எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்துங்க. நிச்சயமாக அரசு பணி உறுதி. சோ அது மட்டும் இல்லாம தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியராக இருக்கட்டும், அதே மாதிரி இல்லத்தரசிகளாக இருக்கட்டும், இவர்களுடைய பங்களிப்பு என்பது மிக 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 முக்கியமானது குடும்பத்திற்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ப்ரிப்பரேஷன்ங்கிறது மிக குறைந்த காலத்துலதான் பண்ண முடியும். அவர்களும் அரசு பணிக்கு செல்ல வேண்டும் என்பதை அடிப்படையாக வைத்த 50,000 ஒரு வரி வினா விடைகளானது நம்ம தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே இங்க கொடுக்கக்கூடிய தகவலை நீங்க என்ன படிக்கணும், டெய்லி என்ன செய்யணும், அதை நம்ம என்ன செய்யறோம், இங்க தொகுத்து கொடுக்கிறோம். ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. தமிழின் கிளை மொழிகளும் வரலாறும். சோ அதுல முதல்ல பாருங்க, வட்டார கிளைமொழி. வட்டார கிளைமொழி என்பது கிளை மொழியை வழங்கும் இடம் பற்றி. வட்டார கிளைமொழி, கிளைமொழியை வழங்கக்கூடிய இடத்தை, கிளைமொழி வழங்கக்கூடிய கிளை மொழி வழங்கும் இடத்தை பற்றி வட்டார கிளைமொழி என்று அழைக்கின்றோம். இரண்டாவது சமூக கிளைமொழி. பேசுகின்ற மக்களின் சமூக நிலையை பற்றி சமூக கிளைநிலை மொழி என்று அழைக்கிறோம். அப்ப வட்டார கிளைமொழி என்பது கிளை மொழியை வழங்கக்கூடிய இடம். சமூக கிளைமொழி என்பது பேசுகின்ற மக்களின் சமூக நிலையை பற்றிய கூறுகின்றோம். பார்வை கிளைமொழி. பார்வை கிளைமொழி என்பது மொழியை வரி வடிவத்தில் அளிக்கும் பொழுது அதனை பார்வை கிளைமொழி என்கிறோம். பார்வை கிளைமொழினா என்னன்னு கேட்டாங்கன்னா மொழியை வரி வடிவில் அளிக்கும் பொழுது அதனை பார்வை கிளைமொழி என்று கூறுகின்றோம். பொது பேச்சு மொழி அல்லது பொது கிளைமொழி. சோ மிக முக்கியமானது, இம்பார்ட்டன்ஸ் அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. பொது பேச்சு மொழி அல்லது பொது கிளை மொழி எழுத்து மொழியுடன் பெரும்பாலும் ஒத்து செல்லும் பேச்சு வழக்கினை பொது பேச்சு மொழி என்கிறோம். பொது பேச்சு மொழினா எழுத்து மொழியுடன் ஒத்து போகக்கூடிய பேச்சு வழக்கினை உடையதை பொது பேச்சு மொழி என்கிறோம். நெய்யுவை சொரிந்தமையோன் ஓசை ஓசை என்பது பெயரியல் என்ற பெயரில் வழங்கப்படுவது எதுனா புறநானூறு. கலித்தொகை செரு என்ற சொல் வயல் என்ற பொருளில் வருகிறது. கலித்தொகையில செரு என்பது வயல் என்ற பொருளில் வழங்குகிறது. திருக்குறள்ல பெற்றம் என்ற சொல்லானது பசு என்ற பொருளில் இருந்து வருகிறது. தொல்காப்பியர் குறிப்பிடும் திசை சொல் என்ற வழக்கு கிளை மொழியை குறிப்பதாக கூறுவர். தொல்காப்பியரின் கூற்றுப்படி திசை சொல் என்பது என்னன்னு கேட்டாங்கன்னா கிளை மொழியை குறிப்பதாக கூறுவர். தொல்காப்பியர் 12 வட்டார கிளை மொழிகளை குறிப்பிடுகிறார். அப்ப 12 வட்டார கிளை மொழிகளை பற்றி குறிப்பிடுபவர் யார் சொல்லி கேட்கலாம். 12 வட்டார கிளைமொழி. 12 வட்டார கிளைமொழியை குறிப்பிடுவது தொல்காப்பியர். உரையாசிரியர்கள் செந்தமிழுடன் கொடுந்தமிழ் சான்றோர் வழக்கு, குழுவுக்குறி, அதே மாதிரி தொழில் பற்றிய வழக்கு என பல வகையில் பேசுவதனை எடுத்து காட்டுவதாக அமைந்துள்ளது உரை ஆசிரியர்கள். அதே மாதிரி செந்தமிழுடன் கொடுந்தமிழ் சான்றோர் வழக்கு, குழுவுக்குறி, தொழில் பற்றிய வழக்கு என பல்வேறு நிலை பேச்சினை எடுத்து காட்டியுள்ளனர். சேவை சண்முகம். சேவை சண்முகம் என்பவர் யார்? சேவை சண்முகம் சங்க தமிழில் கிளை மொழிகளும் இருந்தன, இதனை தென்மொழி கிளை மொழி என்று கூறுகிறோம். சே சண்முகம் அவருடைய கூற்றானது சங்க தமிழில் கிளை மொழிகள் இருந்தன, இதனை தென்மொழி கிளைமொழி என்று அழைக்கிறோம்.
கிளைமொழி பண்புகள் ஒன்பவை தொண்டு என்பதும் பெயர்கள் அத்து சாரியை இல்லாமல் வழங்குவது, செய்ய செய்யின் என்ற வாய்ப்பாட்டு வினை எச்சங்களில் கரகம் உள்ளது. முன்னிலை பன்மையாக நீர் வடியும் வழங்குவது, சகரத்தை முதலாக உடைய சொற்களை பயன்படுத்துவது. இளங்கோவடிகள் சிறுமியர் என்ற சொல்லுக்கு சிறு பெண்கள் என்றும் இது குடகு நாட்டு வழக்கு என்றும் குறிப்பிடுகிறார். இளங்கோவடிகள் சிறுமியர் என்ற சொல்லிற்கு சிறு பெண்கள் என்று பொருள். இது குடந்தை நாட்டு வழக்கு என்று குறிப்பிடுகின்றனர். போர்த்தல் என்ற பொருள் கொன் தைத்தல் என்ற சொல்லை மலைநாட்டு வழக்கு என்று பிரித்தல் என்ற பொருள் கொண்ட தெளித்தல் என்பது குடநாட்டார் வழக்கென்று கூறுபவர் யார்னா இளங்கோவடிகள். அடியார்க்கு நல்லார் சளி பிடித்ததை பணித்து என்று குறிப்பிடுகிறார். இது குடநாட்டார். தொல்காப்பியர் செந்தமிழ் நிலைத்து எல்லையோ கொடுந்தமிழ் நிலைத்து எல்லையோ குறிப்பிடவில்லை. செந்தமிழை இயற் சொல்லாக கொண்டு வட்டார கிளை வழக்கினை திசை சொல் என்கிறோம். அப்ப தொல்காப்பியருடைய கூற்றுப்படி செந்தமிழ் நிலத்து எல்லையோ கொடுந்தமிழ் நிலத்து எல்லையோ குறிப்பிடப்படவில்லை. செந்தமிழை இயற் சொல்லாக கொண்டு வட்டார வழக்கினை திசை சொல் என்கிறோம். சேனாவரையர் இவருடைய கூற்று என்ன? சேனாவரையர் என்பவர் பொங்கர் நாடு, ஒளிநாடு, தென்பாண்டி நாடு, குட்ட நாடு, குடநாடு, பன்றி நாடு, கரகா நாடு, சீத நாடு, பூலி நாடு, மலை நாடு, அருவா நாடு, அருவா வடதலை நாடு என 12 நிலத்தை குறிப்பிடுகின்றனர். மயிலைநாதர் நன்னூல் உரையில் தென் பாண்டிய நாடு, குட்ட நாடு, குடகு நாடு, கற்கா நாடு, வேநாடு, பூலி நாடு, பன்றி நாடு, அருவா நாடு, அருவா வடதலை நாடு, சீத நாடு, மலாடு, புனலாடு நாடு என 12 நிலத்தை குறிப்பிடுபவர் யார்னா மயிலைநாதர். சோ இதுல ஏதாவது ஒரு நிலத்தை சரிங்களா? சோ கவனிங்க, இதுல ஏதாவது ஒன்று மிக முக்கியமானதாக இருக்கக்கூடியது. சோ அப்படியே இங்க நான் சொல்றேன், மயிலைநாதர் நன்னூல் உரையில் தென்பாண்டி நாடு, குட்டநாடு, குடநாடு, கற்கா நாடு, வேநாடு, பூலி நாடு, அதே மாதிரி பாருங்க பன்றி நாடு, அருவா நாடு, அருவா வடதலை நாடு, சீத நாடு, மலாடு, புனா நாடு என்பது 12 நிலத்தை குறிக்க பயன்படுகிறது. சேனாவரையர் குறிப்பிட்டுள்ள பொங்கர் நாடு, ஒளிநாடு என்ற இரண்டையும் மயிலைநாதர் குறிப்பிடப்படவில்லை.
மயிலைநாதர் குறிப்பிடும் வேணாடு புலநாடு இரண்டும் சேனாவரையர் குறிப்பிடவில்லை. சேனாவரையர் குறிப்பிடும் செந்தமிழ் நிலத்திற்கு உரிய எல்லைகள் வைகை ஆற்றின் வடக்கும் மருதை ஆற்றின் தெற்கும் கரூரின் கிழக்கும் மருவூரின் மேற்குமாக அமைந்துள்ளது. மயிலைநாதர், இளம்பூரணர், நச்சினார்க்கினியர் இவர்களுடைய கருத்துமே இதுவாக அமைந்துள்ளது. சம்பத்சரம் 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 ஆண்டை குறிக்கக்கூடிய சம்பத்சரம் என்ற சொல் செங்கல்பட்டு ஆற்காடு மாவட்ட கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. மக்க மக்கள் கோயமுத்தூர் மாவட்ட கல்வெட்டுகளில் மக்க மக்கள் என்ற சொல் காணப்படுகிறது. அதே பொருளை குறிக்க புத்திர பௌத்திர பாரம்பரியம் என்ற சொல் மதுரை வட ஆற்காடு மாவட்டங்கள்ல கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. அனுபவி மையால் அனுபவி என்ற பொருள் குறித்த மையாள் என்ற சொல் கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டத்தில் கிபி 15, 16, 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. 1958ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் கல்வெட்டு ஒன்றில் அனுபவி என்ற சொல் காணப்படுகிறது. சோ இதை கூறியவர் யார்? தேப்போ மீனாட்சி சுந்தரனார். 1598ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டு ஒன்றில் அனுபவி என்ற சொல் காணப்படுகிறது. கூறியவர் தேப்போமி. தென்பாண்டி நாடு திருநெல்வேலியின் தென்பகுதி. ஆ என்பது எருமை, பெற்றம், சோறு, சோன்றி. இது ஃபுல்லாமே இதற்கான எடுத்துக்காட்டு. குட்டநாடு கோட்டயம், கொல்லம் மாவட்டங்கள் சேர்ந்த பகுதி. குட்டநாடு என்பது எதுனா கோட்டயம், கொல்லம் மாவட்டங்கள் சேர்ந்த பகுதி குட்டநாடு என்று அழைக்கப்படுகிறது. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தாய் என்பது தள்ளை, நாய் என்பது நெல்லை, நெல்லை என்று என்ன செய்யப்படுது இங்கே குறிப்பிடப்படுகிறது. குடநாடு வடக்கு மலபார் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் மேற்கு பகுதி உள்ளடக்கியது குடநாடு. வடக்கு மலபார் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் மேற்கு பகுதி இதற்கான எடுத்துக்காட்டு. இவர்கள் தந்தையை அச்சன் என்று அழைப்பர். தந்தையை அச்சன் என்று அழைப்பர். கற்காநாடு. கற்காநாடு என்பது கோயமுத்தூரின் குன்று பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதி கற்காநாடு என்று அழைக்கப்படுகிறது. கற்காநாடு என்பது கோயமுத்தூரின் குன்று பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பகுதியானது.
மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய கிழக்கு பகுதி கற்கா நாடு. வஞ்சர் கையர், மிக முக்கியமானது பாருங்க, வஞ்சர் கையர். வின்சன் பொது தமிழில் உச்சரிப்பு வேறுபாடுகளின் அடிப்படையில் தமிழின் கிளை மொழிகளை ஆராய்ந்துள்ளவர் வின்சன். வின்சன் என்பவர் யார்? பொது தமிழில் உச்சரிப்பு வேறுபாடுகள் அடிப்படையில தமிழின் கிளை மொழிகளை ஆராய்ந்துள்ளார். அதே மாதிரி கஸ்ட் 1866 தமிழின் கிளை மொழிகளை பற்றி குறிப்பிட்டவர் கஸ்ட். அதே மாதிரி ஜூல்ஸ் பிளாக் என்பவர் 1946ஆம் ஆண்டு ஜாதி கிளை மொழிகளை பற்றி எழுதியுள்ளார். ஜாதி கிளை மொழிகளை பற்றி எழுதியுள்ளவர் Jules Bloch 1946. Rama Subbaiah a lexical study of Tamil dialect என்ற நூலை எழுதியவர் யாருன்னா ராம சுப்பையா. அதே மாதிரி ராபி சேது பிள்ளை இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும் என்ற நூலை எழுதியவர். இலக்கிய தமிழ் பேச்சு தமிழ் என்ற நூலை எழுதியவர் ராபி சேது பிள்ளை. அதே மாதிரி டாக்டர் கோ சீனிவாச சர்மா, டாக்டர் கோ சீனிவாச சர்மா என்பவர் கிளை மொழியியல் என்ற நூலை படைத்தவர். கிளை மொழியியல் என்ற நூலை படித்தவர் டாக்டர் கோ சீனிவாச வர்மா. அதே மாதிரி ராபி சேதுப்பிள்ளையினுடைய நூல். அதே மாதிரி Rama Subbaiah lexical study of Tamil dialect, so இந்த நூல்களை எழுதியுள்ளார். டாக்டர் கோ சீனிவாச சர்மா என்பவர் கிளை மொழியியல் என்ற நூலை எழுதியுள்ளார். டாக்டர் முத்து சண்முகம் பிள்ளை பேச்சு தமிழ், இலங்கை தமிழ், இலக்கிய தமிழ், இக்கால தமிழ், மீனவர் தமிழ் பற்றி ஆய்வு கட்டுரைகளை எழுதியுள்ளார். யாருன்னா முத்து சண்முகம் பிள்ளை. டாக்டர் முத்து சண்முகம் பிள்ளை என்பவர் பேச்சு தமிழ், இலங்கை தமிழ், இலக்கிய தமிழ், இக்கால தமிழ், மீனவர் தமிழ் பற்றி பல ஆய்வு கட்டுரைகளை எழுதியுள்ளார். நாஞ்சில் நாட்டு முப்பெரும் மொழியில் பேரறிஞர் VI Subramaniam, doctor ச அகத்தியலிங்கம், டாக்டர் முத்து சண்முகம் ஆகியோர் நாஞ்சில் நாட்டு தமிழை விரிவாக ஆராய்ந்துள்ளனர். அண்ணாமலை பல்கலைக்கழகம் கிளை மொழி வரிசையில் 12 நூல்களை வெளியிட்டுள்ளது. அகத்தியலிங்கம் நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்று இலக்கண அடிப்படையில் ஆராய்ந்து நூலாக கொண்டவர்.
ச. அகத்தியலிங்கம் நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்றிலக்கண அடிப்படையில் ஆராய்ந்து நூலாக வெளியிட்டவர். அண்ணாமலை பல்கலைக்கழகம் என்பது கிளை மொழி வரிசையில 12 நூல்களை வெளியிட்டுள்ளது. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான தகவல். அது மட்டும் இல்லாம பாருங்க, ச. அகத்தியலிங்கம் நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்றிலக்கண அடிப்படையில் ஆராய்ந்து நூலாக வெளியிட்டவர். அண்ணாமலை பல்கலைக்கழகம் கிளை மொழி வரிசையில் 12 நூல்களை வெளியிட்டுள்ளது. Doctor Karunakaran Sivashanmugam social dialects of Tamil என்ற நூலை எழுதியவர் டாக்டர் கருணாகரன் சிவசண்முகம். டாக்டர் கருணாகரன் தமிழ் கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியவர் யார்? டாக்டர் கருணாகரன். டாக்டர் கருணாகரன் என்பவர் தமிழ் கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியுள்ளார். அதே மாதிரி டாக்டர் சு சக்திவேல் தமிழ் கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகளை அதிகப்படியாக எழுதியவர். டாக்டர் சு சக்திவேல் என்பவர் தமிழ் கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகளை நிறைய எழுதியவர். பேராசிரியர் சேவை சண்முகம் என்பவர். பேராசிரியர் சேவை சண்முகம் என்பவர் கல்வெட்டுக்களில் காணப்படும் கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரை ஒன்றை எழுதியவர். கல்வெட்டுக்களில் காணப்படக்கூடிய கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரை ஒன்றை வெளியிட்டவர் பேராசிரியர் சேவை சண்முகம். அதே மாதிரி பாருங்க, டாக்டர் ச. அகத்தியலிங்கம் திராவிட மொழிகள் என்ற 2 தொகுதிகளை உள்ளே எழுதியவர் தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நினைச்சிரோம் டாக்டர் சு சக்திவேல். தமிழ் கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகளை நிறைய எழுதியவர் டாக்டர் சு சக்திவேல். அதே மாதிரி டாக்டர் கருணாகரன் என்பவர் தமிழ் கிளை மொழிகள் குறித்த ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியுள்ளார். அடுத்து பாருங்க, இந்த தமிழ் மொழியினுடைய கிளை மொழிகள் வரலாறு. சோ ஒவ்வொன்றையுமே நம்ம பார்த்து கொண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில வட்டார கிளை மொழி என்பது என்ன, அதே மாதிரி சமூக கிளைமொழி என்பது, வட்டார கிளைமொழி என்பது கிளை மொழியை வழங்கக்கூடிய இடம், சமூக கிளைமொழி என்பது பேசுகின்ற மக்களின் சமூக நிலைகளை பற்றி விவரிக்கக்கூடியது, பார்வை கிளைமொழி என்பது மொழியை வரி வடிவில் அளிக்கக்கூடிய முறை. அதே மாதிரி பொது பேச்சு மொழி அல்லது பொது கிளைமொழி என்பது எழுத்து மொழியுடன் பெரும்பாலும் ஒத்து செல்லக்கூடிய பேச்சு வழக்கினை பொது பேச்சு மொழி என்று அழைக்கிறோம்.
சோ அதே மாதிரி பாருங்க, கலித்தொகை செரு என்ற சொல்லானது வயல் என்பதை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி திருக்குறள்ல பெற்றம் என்ற சொல் பசு என்ற பொருளில் வரக்கூடியது. தொல்காப்பியர் குறிப்பிடும் திசை சொல் என்ற வழக்கு கிளை மொழியை குறிப்பதாக கூறப்படுகிறது. தொல்காப்பியர் 12 வட்டார கிளை மொழிகளை குறிப்பிடுகிறார். உரையாசிரியர்கள் சொல்லும்போது செந்தமிழுடன் கொடுந்தமிழ் சான்றோர் வழக்கு, குழுவுக்குறி, தொழில் பற்றி வழக்கு என பல நிலைகளில் பேச்சினை எடுத்துக்காட்டியுள்ளார். சேவை சண்முகம் என்பவர் சங்க தமிழில் கிளை மொழிகளும் இருந்தன, இதனை தென்மொழி கிளை மொழி என்று அழைக்கிறோம் என்று கூறினார். கிளை மொழிகளை பண்புகளாக ஒன்பதை தொன்று என்பதும் பெயர் அத்து சாரியை இல்லாமல் வழங்குவது செய்ய செய்யின் என்ற வாய்ப்பாட்டு வினையெச்சங்களின் கரகம் உள்ளது. இது ஃபுல்லாமே மிக முக்கியமானது, அப்படியே குறிப்பிடுத்துவாங்க. இளங்கோவடிகள் சிறுமியர் என்ற சொல்லிற்கு சிறு பெண்கள் என்றும் இது குடகு நாட்டு வழக்கு என்றும் குறிப்பிடுகிறார். போர்த்தல் என்ற பொருள் பொன் தைத்தல் என்ற பொருளை தரக்கூடியது மலைநாட்டு வழக்கு. பிரித்தல் என்ற பொருள் கொண்டது தெளித்தல் என்ற பொருளை கூறக்கூடியது குடநாட்டார் வழக்கு என்றும் இதை இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். அடியார்க்கு நல்லார் சளி பிடித்தலை பணித்து என்று குறிப்பிடுகிறார் குடநாட்டார் வழக்கங்கள். தொல்காப்பியர் செந்தமிழ் நிலத்து எல்லையோ கொடுந்தமிழ் நிலத்து எல்லையோ குறிப்பிடப்படவில்லை. செந்தமிழை இயற் சொல்லாக கொண்டு வட்டார வழக்கினை திசை சொல் என்று நாம் குறிப்பிடுகிறோம். சேனாவரையர் பொங்கர் நாடு, ஒளி நாடு, தென்பாண்டி நாடு, குட்ட நாடு, குடநாடு, பன்றி நாடு, கரகா நாடு, சீத நாடு, பூலி நாடு, மலை நாடு, அருவா நாடு, அருவா வலைதலை வடதலை நாடு என்று 12 நிலத்தை பற்றி குறிப்பிடுகிறார். மயிலை நாடர் நன்னூல் உரையில தென்பாண்டி நாடு, குட்டநாடு, குடநாடு, கற்கா நாடு, வேநாடு, பூலி நாடு, பன்றி நாடு, அருவா நாடு, அருவா வடதலை நாடு, சீத நாடு, மலாடு, புனநாடு என்று 12 நிலத்தை பற்றி குறிப்பிடக்கூடியவர் மயிலை நாடர். சேனாவரையர் குறிப்பிட்ட பொங்கர் நாடு, ஒளி நாடு என்ற இரண்டையும் மயிலை நாடர் இங்கு என்ன செய்யலாம், குறிப்பிடப்படவில்லை. மயிலை நாடர் குறிப்பிடும் வேநாடு, புனநாடு இரண்டும் சேனாவரையர் குறிப்பிடப்படவில்லை.
சேனாவரையர் குறிப்பிடும் செந்தமிழ் நிலத்திற்குரிய எல்லைகள். சேனாவரையர் குறிப்பிடக்கூடிய செந்தமிழ் நிலத்திற்குரிய எல்லைகள் கவனிய. வைகை ஆற்றின் வடக்கும் மருதை ஆற்றின் தெற்கும் கரூரின் கிழக்கும் மருவூரின் மேற்கும். சோ பாருங்க, சேனாவரையர் குறிப்பிடக்கூடிய செந்தமிழ் நிலப்பகுதி எது பாத்தீங்கன்னா வைகை ஆற்றின் வடக்கு, மருதை ஆற்றின் தெற்கு, கரூரின் கிழக்கு, மருவூரின் மேற்கு. மயிலைநாதர், இளம்பூரணர், நச்சினார்க்கினியர் ஆகியோரின் கருத்து இதுவாக அமையப்பட்டுள்ளது. சம்பத்சரம். சம்பத்சரம் என்பது ஆண்டை குறிக்கக்கூடியது. சம்பத்சரம் என்ற சொல்லானது செங்கல்பட்டு, ஆற்காடு மாவட்ட கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. மக்க மக்கள், கோயமுத்தூர் மாவட்ட கல்வெட்டுகள்ல மக்க மக்கள் என்ற சொல்லானது காணப்படுகிறது. அது பொருளை குறிக்க புத்திர பௌத்திர பாரம்பரியம் என்ற சொல் மதுரை வட ஆற்காடு மாவட்ட கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. அனுபவி மையாள், அனுபவி என்ற பொருள் குறிக்கக்கூடியது மையாள் என்ற சொல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்டத்துல 15, 16, 17ஆம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் இதை காணப்படுகிறது. 1598 ஆண்டு திருநெல்வேலி மாவட்ட கல்வெட்டு ஒன்றில் அனுபவி என்ற சொல் காணப்பட்டது. இதை குறிப்பிடக்கூடியவர் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். தென்பாண்டி நாடு திருநெல்வேலி தென்பகுதி ஆ எருமை பெற்றம் சோறு என்பது சோன்றி. குட்டநாடு கோட்டயம் கொல்லம் மாவட்டங்களை சேர்ந்த பகுதி குட்டநாடு என்று அழைக்கப்படுகிறது. கோட்டயம் அதே மாதிரி கொல்லம் மாவட்டங்களை சேர்ந்த பகுதி குட்டநாடு என்று அழைக்கப்படுகிறது. தாய் என்பது தள்ளை, நாய் என்பது ஞல்லை. குடநாடு வடக்கு மலபார் பகுதி. சோ மெயினா பாருங்க, குடநாடு வடக்கு மலபார் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் மேற்கு பகுதியானது குடநாடு என்று அழைக்கப்படுகிறது. அப்ப குடநாடு என்பது வடக்கு மலபார் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதி. நம்ம எப்படி அழைக்கிறோம்? குடநாடு என்று அழைக்கிறோம். இதற்கான சாம்பிள். சோ இப்ப பாருங்க, இந்த பகுதியினுடைய மக்கள் எவ்வாறு பார்த்தீங்கன்னா தந்தையை அச்சன் என்று அழைக்கின்றனர். கற்கா நாடு. கற்கா நாடு என்பது கோயமுத்தூரினுடைய குன்று பகுதிகள், அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையினுடைய கிழக்கு பகுதி, வஞ்சர் கையர். சோ இது கற்கா நாட்டை குறிப்பிடக்கூடியது. வின்சன், இது மெயினானது, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வின்சன் என்பவர் புது தமிழ்ல உச்சரிப்பு வேறுபாடுகளின் அடிப்படையில் தமிழ் கிளை மொழிகளை ஆராய்ந்துள்ளார். கஸ்ட் என்பது 1866 தமிழின் கிளை மொழிகளை பற்றி குறிப்பிடுகிறார்.
Jules Bloch 1946. Jules Bloch என்பது சாதி கிளை மொழிகளை பற்றி எழுதியுள்ளார். ஜூல்ஸ் பிளாக் என்பவர் 1946ல சாதி கிளை மொழிகளை பற்றி எழுதியுள்ளார். Rama Subbaiah A lexical study of Tamil dialect என்ற நூலை எழுதியவர் ராம சுப்பையா. ராபி சேதுப்பிள்ளை இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும், இலக்கிய தமிழும் பேச்சு தமிழும் என்பது ராபி சேதுப்பிள்ளையினுடைய படைப்பு. டாக்டர் கோ சீனிவாச வர்மா, டாக்டர் கோ சீனிவாச வர்மா என்பது கிளை மொழியியல் என்ற நூல் படைத்தவர். டாக்டர் முத்து சண்முகம் பிள்ளை பேச்சு தமிழ், இலங்கை தமிழ், இலக்கிய தமிழ், இக்கால தமிழ், மீனவர் தமிழ் பற்றி பல ஆய்வு கட்டுரைகளை எழுதியவர் டாக்டர் முத்து சண்முகம் பிள்ளை. நாஞ்சில் நாட்டு முப்பெரும் மொழியில், நாஞ்சில் நாட்டு முப்பெரும் மொழியில் பேரறிஞர்கள் VI. Subramaniam, doctor ச அகத்தியலிங்கம், டாக்டர் முத்து சண்முகம் ஆகியோர் நாஞ்சில் நாட்டு தமிழை விரிவாக ஆய்ந்துள்ளார்கள். அண்ணாமலை பல்கலைக்கழகம் கிளை மொழி வரிசையில 12 நூல்களை வெளிப்படுத்தியுள்ளது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் கிளை மொழி வரிசையில 12 நூல்களை வெளியிட்டுள்ளது. சோ அதே மாதிரி ச அகத்தியலிங்கம், ச அகத்தியலிங்கம் என்பவர் நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்றிலக்கண அடிப்படையில் ஆராய்ந்து நூலாக வெளியிட்டவர். ச அகத்தியலிங்கம் என்பவர் நாஞ்சில் நாட்டு தமிழை மாற்று இலக்கண அடிப்படையில் ஆராய்ந்த நூலாக வெளியிட்டவர். சோ அதே மாதிரி டாக்டர் கருணாகரன் சிவசண்முகம், டாக்டர் கருணாகரன் சிவசண்முகம் என்பவர் சோசியல் டயலக்ட் ஆஃப் தமிழ்நாடு என்ற நூலை எழுதியவர். டாக்டர் கருணாகரன் தமிழ் கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகள் நிறைய எழுதியுள்ளார். அதே மாதிரி டாக்டர் சக்திவேல் என்பவர் தமிழ் கிளை மொழிகள் குறித்து ஆய்வு கட்டுரைகளை நிறைய எழுதியவர். ஸோ இது எல்லாமே தீசுக்குரியது. ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை அப்படியே நினைச்சுக்கோங்க, உங்களுடைய குறிப்பேட்டுல குறிப்பெடுத்துக்கோங்க. வேற எதையுமே நீங்க பார்க்க வேண்டாம். இங்க கொடுக்கக்கூடிய தகவலை பயன்படுத்துங்க. 100% பணி உறுதியானது உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஆசிரியர்களும் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. சோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்கள், கருத்துக்கள் இருக்கிற பட்சத்துல சுபி குழுவோட தொடர்பு கொள்ளுங்க. ஒவ்வொரு நாளும் யூனிட் 1, யூனிட் 6 இதனுடைய கண்டென்ட் எல்லாத்தையுமே உங்களுக்கு தொகுத்து இங்க கொடுக்க போறோம். வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல்கள், சந்தேகங்களுக்கு சுபி குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.